துர்ஷு துர்விஷயத்தை பற்றாதிருக்க செய்தல். துர் துர்விஷயத்தைனா ஒன்றும் பயனில்லாத விஷயம், அவங்க பயனில்லாத இப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்களா என்ன ஆச்சு அந்த கதை அப்படின்னு தோண்டி கேட்க வேண்டியது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் எடுத்து விட்டுவார் வீடு விற்கிறேன்னா அது என்ன இருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க வேண்டியது. அவசியம் இல்லாத பேச்ச துர்விஷயங்கள், அது பயனில்லாத விஷயங்களை ஊன்றி விசாரித்திருந்து விசாரியாதிருத்தல். அது விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை டீப்பாக கேட்பான், அது கேட்கலாமோ என்று பெருமான் இதை வலியுறுத்துகின்றார். ஜீவதோஷம் விசையா விசாரியாதிருத்தல், தன்னை மதிப்பில்லாது மதியாதிருத்தல், தன்னை தன்னை மதியாதிருத்தல். எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. ம் தன்னை மதியாதிருத்துன்னா இந்த வீடு யாருதுன்னா எனதுன்றது, என்னை மதிப்பதுன்னு அர்த்தம். இந்த வீடு யாருதுன்னா பெருமான் திருவருளால் ஏதோ திருவருள் கூட்டிச்சுங்கய்யா, வள்ளற் பெருமானுடைய கருணையினால் ஏதோ அமைச்சங்கய்யான்னு சொல்லணும். எனதுன்ற வார்த்தையை தன்னை மதியாதிருத்தல், தனது தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல், தன்னுடைய தத்துவங்களை அக்கிரமங்களில் செல்லாது கண்டித்தல். தன்னுடைய தத்துவம்னா கண், வாய், மூக்கு, செவி, மெய் இதெல்லாம் ஐம்புலன்கள் இது பாருங்க. அது மனம், சித்தம், புத்தி, இவையெல்லாம் தத்துவங்கள். இவங்கெல்லாம் கரெக்டாக மேய்க்கணும். இல்லைன்னா அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க எங்கெங்கேயோ பார்த்து ஏதோ வீணில் பராக்கில் காலம் கழிக்கின்றார் பெருமான்.